பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே கவிதை. புறக்கணிப்பவனை வாழ்த்து, வலிகளை மறந்துவிட்டு வளைந்து கொடு. கடந்து செல்வதற்கு பதில் கட்டிப்பிடித்து கைகுலுக்கு, பூரணமாய் புன்னகை புரி, நல்லதாய் நாலு வார்த்தைகள் சொல். உன்னை புறக்கணித்ததற்காக அவனுக்கு உள்ளூர நன்றி பாராட்டு. ஏனெனில் அவன்தான் உன் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் அடக்கிய மூலம். அவனால்தான் நீ பிறர் தவறுகளை மன்னிப்பதற்கும் மறப்பதற்கும் கற்றுக்கொண்டாய். அவன்தான் உனக்கு வளைந்து கொடுக்கவும் வாழ்த்தி கடக்கவும் வழிகள் வகுத்தவன். அவன்தான் உனக்கு நட்பு செய்கின்ற நன்றி சொல்கின்ற நயத்தை கற்பித்தவன். அவன்தான் உனக்கு நெகிழ்ச்சி தருகின்ற மகிழ்ச்சி தருகின்ற மார்க்கத்தை போதித்தவன். அவன்தான் உனக்கு வெறுப்பையும் விரைப்பையும் விரட்டிடும் வித்தையை உணர்த்தியவன். அவன்தான் உனக்கு மனதின் பாரத்தையும் நட்பின் தூரத்தையும் குறைக்கும் சூட்சுமத்தை சொன்னவன். சுருங்கச் சொன்னால் அவனால்தான் உனக்கு நல்லதை உணர்த்தவும் முடிந்தது, உன்னை நல்லவனாய் உயர்த்தவும் முடிந்தது. எனவே அவனை வாழ்த்து, தொடர்ந்து வாழ்த்திக் கொண்டே இரு. அதோ உனக்காக வசந்தத்தின் வாசல் திறந்து கொண்டே இருப்பதைப் பார். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.